வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவுச் செய்திகளாக பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை பிரதமர் narendramodi இன்று சந்தித்து முக்கிய பேச்சு நடத்தினார். புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது குடியரசுத் தலைவருக்கு பூங்கொத்து கொடுத்து பிரதமர் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். தொடர்ந்து நாட்டு நிலவரம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இருவரும் விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வரும் பதினைந்தாம் தேதி நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் கொண்டாடப்படும் நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா இன்று சந்தித்தார். தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது உள்நாட்டு பாதுகாப்பு, நக்சல் விவகாரம் ஆகியவை குறித்து இரு தலைவர்களும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக தெரிகிறது. சுதந்திர தின நாள் கொண்டாடப்படவிருக்கும் நிலையில் நாடு முழுவதும் பாதுகாப்பை பலப்படுத்துவது குறித்து குடியரசுத் தலைவரிடம் உள்துறை அமைச்சர் எடுத்துரைத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிகர பூஜ்ய உமிழ்வு தொலைநோக்கு பார்வைக்கு உத்வேகம் அளிக்கும் இந்தியாவின் நிலையான கண்டுபிடிப்புகளுக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். பசுமை ஹைட்ரஜன் ஆலையை நிறுவியிருப்பது குறித்து கண்ட்லாவின் தீன்தயாள் துறைமுக ஆணையம் வெளியிட்ட சமூக வலைதள பதிவிற்கு பதிலளிக்கும் வகையில் பிரதமர் narendramodi பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இது ஒரு பாராட்டத்தக்க முயற்சி என்று மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். நிலைத்தன்மையை மேம்படுத்துவதற்கும் நிகர பூஜ்ய தொலைநோக்கு பார்வையை அடைவதற்கும் இந்த முயற்சி உத்வேகம் அளிக்கும் என்றும் பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் முப்பத்து நான்காயிரம் கிலோமீட்டர் புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் பாவ்நகர் ரயில் நிலையத்திலிருந்து அயோத்தியா கண்டோன்மெண்ட் வரை வாராந்திர ரயிலை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் ரேவா பூனே இடையேயும் ஜபல்பூர் ராய்ப்பூர் இடையேயும் என இரண்டு ரயில்களையும் மெய்நிகர் வழியில் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாடு முழுவதும் முப்பத்து நான்காயிரம் கிலோமீட்டர் புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கால்வாயில் வாகனம் கவிழ்ந்த விபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். உத்தரப்பிரதேசத்தின் கோண்டா பகுதியில் சென்று கொண்டிருந்த வாகனம் திடீரென நிலை தடுமாறி அருகிலிருந்த கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் கோயிலுக்கு சென்று கொண்டிருந்த பக்தர்கள் பதினோரு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். நான்கு பேர் படுகாயமடைந்தனர். விபத்து குறித்து அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ள பிரதமர் narendramodi, உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்பதாக தனது சமூக வலைதளத்தில் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
சுயசார்பு இந்தியா திட்டத்திற்கு ஒத்துழைப்பு அளித்து உள்நாட்டு பொருட்களை நாட்டு மக்கள் வாங்க வேண்டும் என்று மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் வலியுறுத்தியுள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், சுயசார்பு திட்டத்திற்கு பிரதமர் narendramodi மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கியிருப்பதாக குறிப்பிட்டார். உள்ளூர் தொழில்கள் மேம்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த திட்டம் இருப்பதாக குறிப்பிட்ட அமைச்சர், சுயசார்பு இந்தியா திட்டம் தொடர்பான விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்பட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். எனவே நாட்டு மக்கள் அனைவரும் உள்நாட்டிலேயே தயாரிக்கும் பொருட்களை வாங்கி ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் மேக்வால் கேட்டுக் கொண்டார். பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழகம் வந்த பிரதமர் narendramodi கடந்த வாரம் தூத்துக்குடியில் பாரம்பரிய முறைப்படி உருவாக்கப்பட்ட விமான நிலையத்தை திறந்து வைத்து நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார். இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள புதிய முனையத்தை பார்வையிட்டு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தல் குறித்து ஆலோசிக்க வரும் ஏழாம் தேதி இண்டி கூட்டணி தலைவர்களின் கூட்டம் நடைபெற உள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இல்லத்தில் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் இண்டி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அப்போது பீகார் மாநில தேர்தல் உள்ளிட்ட அம்சங்கள் ஆலோசிக்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இமாச்சல பிரதேச மாநிலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தலைநகர் சிம்லாவில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. பிலாஸ்பூர் மாவட்டத்தின் பராரியில் மட்டும் நூற்றி எட்டு மில்லி மீட்டர் மழை பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக சிம்லாவிற்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்பதால் சிம்லா, சோலன் சித்மார் ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ஆந்திர பிரதேச மாநிலம் பாபட்லா மாவட்டத்தின் பல்லிகுரவா பகுதியில் கிரானைட் குவாரியில் பாறைகள் இடிந்து விழுந்ததில் ஆறு தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் பதினாறு பேர் படுகாயமடைந்தனர். இறந்தவர்கள் ஒடிசாவை சேர்ந்த தொழிலாளர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. விபத்து குறித்து தகவல் கிடைத்தவுடன் காவல்துறையினர் மற்றும் மீட்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். இடிபாடுகளில் சிக்கி காயமடைந்த தொழிலாளர்கள் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவர்களில் பலரின் நிலை மோசமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்ட ராணுவ வீரர்கள் இளம் தலைமுறையினருக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அவர், ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்காக மக்கள் அனைவரும் கூடியிருப்பதாக குறிப்பிட்டார். இந்திய நாடு பாரம்பரிய கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்துடன் இணைந்த ஒரு பண்பட்ட பாரதம் என்று கூறிய வெங்கையா நாயுடு, எனினும் நாட்டிற்கு ஆபத்து ஏற்பட்டால் எந்த விலை கொடுத்தாவது முறியடிக்கும் சக்தி கொண்டது என்றும் கூறினார்.
ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளை ஒழிப்பதற்காக பாதுகாப்பு படையினரால் தொடங்கப்பட்ட ஆபரேஷன் அகால் மூன்றாவது நாளாக தொடர்கிறது. தெற்கு காஷ்மீரில் உள்ள குல்காம் மாவட்டத்தின் அகால் வனப்பகுதியில் இன்று நடந்த கடுமையான துப்பாக்கி சண்டையில் மேலும் மூன்று பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இதன் மூலம் இந்த நடவடிக்கையில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளின் மொத்த எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் பெய்த கனமழையால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்ட நிலையில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது மேல் மாடி ஒன்றில் சிக்கிக் கொண்ட குடும்பத்தினரை அவர்கள் மிகுந்த பாதுகாப்புடன் மீட்டனர். குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் ஆகியோரை தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்டு மிதக்கும் படகில் பத்திரமாக அழைத்துச் சென்றனர். இதேபோன்று நகரின் பல பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்கள் உதவிக்கரம் நீட்டியது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தில்லி சட்டப்பேரவை மழைக்கால கூட்டத்தொடர் முழுவதும் டிஜிட்டல் மயத்துடன் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சட்டப்பேரவையில் உறுப்பினர்கள் அமரும் ஒவ்வொரு மேஜைக்கும் டிஜிட்டல் கணினிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் சட்டப்பேரவைக்கு சென்ற முதலமைச்சர் ரேகா குப்தா அங்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை நேரில் ஆய்வு செய்தார். மேலும் சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு மூன்று நாள் பயிற்சியும் அளிக்கப்பட்டது. பாபா புத்த அமர்நாத் யாத்திரைக்கு சென்ற பக்தர்களின் ஆறாவது குழுவிற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமர்நாத் யாத்திரை தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பேருந்து மூலம் பக்தர்கள் ஆர்வத்துடன் யாத்திரை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் ஆறாவது குழு இன்று சென்றடைந்த போது பூஞ்ச் பகுதியில் உள்ள உள்ளூர் மக்கள் பக்தர்களை உற்சாகத்துடன் வரவேற்றனர். யாத்திரை தொடர்பாக பல்வேறு யோசனைகளையும் அவர்கள் பக்தர்களுக்கு வழங்கினர். கர்நாடக மாநிலம் பிடார் மாநகரில் இன்று தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக நகரின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதன் காரணமாக நகரம் வெள்ளக்காடாக காட்சியளித்ததால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர அச்சமடைந்தனர். கனமழை காரணமாக நகரின் சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பெருமளவுக்கு மழையால் எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என கர்நாடக அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர். உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் அலக்நந்தா ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கனமழையால் ஆற்றின் தண்ணீரின் அளவு அதிகரித்து கரை புரண்டோடுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்கு வசிக்கும் மக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். கடும் வெள்ளம் காரணமாக அலக்நந்தா ஆறு கடல் போல் காட்சியளிக்கிறது. பீகார் மாநிலத்தில் வாக்காளர் தீவிர சிறப்பு திருத்தம் தொடர்பான தினசரி அறிக்கையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டு வருகிறது. அதன்படி இன்று மாலை மூன்று மணி வரை பெறப்பட்ட விண்ணப்பங்கள் தொடர்பான விவரங்களை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அரசியல் கட்சிகளிடமிருந்து கோரிக்கைகள் மற்றும் ஆட்சேபனைகள் எதுவும் பெறவில்லை என்றும், வரைவு வாக்காளர் பட்டியல் தொடர்பாக வாக்காளர்களிடமிருந்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓரு கோரிக்கைகள் பெறப்பட்டதாகவும், புதிய வாக்காளர்கள் தொடர்பாக நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு மனுக்கள் பெறப்பட்டதாகவும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது.
மத்திய பிரதேச மாநில அரசு விவசாயிகளின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக அம்மாநில முதலமைச்சர் மோகன் யாதவ் தெரிவித்துள்ளார். உஜ்ஜயினியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், தங்களது அரசு விவசாயிகளின் நலன் சார்ந்த அரசு என்று கூறினார். விவசாய மக்களின் உணர்வுகளை பாஜக அரசு புரிந்து கொண்டு அவர்களின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக மோகன் யாதவ் தெரிவித்தார். இந்திய பொருளாதாரம் மிகவும் செழிப்பாக இருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், இந்திய பொருளாதார வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கும் என சர்வதேச நாணய நிதியம் கணித்துள்ளதாக குறிப்பிட்டார். மற்றவர்கள் விமர்சனம் செய்வதைப் போல் அல்லாமல் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியை நோக்கி செல்வதாகவும் பியூஷ் கோயல் கூறினார். உயிர் பிரிந்த பின் தமது உடல் பாகங்கள் தீக்கும் மண்ணுக்கும் இரையாகாமல் பிறரது வாழ்வுக்கு துணையாவதே பெருவாழ்வு என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தான் துணை முதலமைச்சராக இருந்தபோது தனது உடல் உறுப்புகளை கொடையளித்ததாக குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின் உடல் உறுப்புகளை கொடையளிப்போருக்கு அரசு மரியாதையுடன் விடை கொடுக்கப்படும் என்று அறிவித்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உடல் உறுப்பு தானத்தில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருப்பது கூடுதல் சிறப்பு என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது பதிவில் பெருமிதம் தெரிவித்துள்ளார். வெற்று விளம்பரம், வாரிசு அரசியல் காரணமாக தமிழக மக்கள் திமுக அரசை விரும்பவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் அவர் ராதாபுரம் பகுதியில் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக அரசு வெற்று விளம்பரம், ஊழல், வாரிசு அரசியல் ஆகியவற்றால் மட்டுமே நிரம்பியிருப்பதாக குறிப்பிட்டார். இதன் காரணமாக திமுக அரசை தமிழக மக்கள் சிறிதும் விரும்பவில்லை என்று கூறிய அவர், தமிழக மக்கள் விரும்பும் அமைதி, வளம், வளர்ச்சி சார்ந்த நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகத்தில் நீர்வளம் காப்போம் என்ற பிரச்சாரத்தை மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தொடங்கியுள்ளார். ஈரோடு மாவட்டம் பவானியில் பவானி, காவிரி, அமுத நதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் பவானி கூடுதுறையில் நீர் மேலாண்மையை வலியுறுத்தி காவிரி அன்னையை போற்றும் வகையில் அவர் ஆராதனை செய்தார். மேலும் சங்கமேஸ்வரர் உடனுறை வேதநாயகி அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்த நயினார் நாகேந்திரன் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு தேர்தலுக்காக பொங்கல் பரிசு பொருள் வழங்க முயற்சிப்பார்கள் என்றார். தமிழகத்தில் ஆணவ படுகொலைகளை தடுக்காத திமுக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது ஆணவ கொலைகள் அதிகரித்து வருவதாக விமர்சனம் செய்தார். எனினும் திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் சாதித்து வருவதாக தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டினார். வேளாண் சட்டங்கள் தொடர்பாக அருண் ஜேட்லி தன்னை மிரட்டியதாக ராகுல் காந்தி தெரிவித்த கருத்துக்கு அவர் கண்டனம் தெரிவித்தார்.
அருண்ஜேட்லி அப்படி யாரையும் மிரட்ட மாட்டார் என்றும் இது ராகுல் காந்தியின் மிகப்பெரிய பொய் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டார். தமிழகத்தில் வெளி மாநிலங்களை சேர்ந்த ஆறரை லட்சம் தொழிலாளர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழ்நாட்டில் ஆறரை லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது சட்டவிரோதமானது என குறிப்பிட்டுள்ளார். புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வழக்கமாக செய்வது போலவே தங்களது சொந்த மாநிலங்களில் வாக்களிக்க வேண்டும் என்றும் ப சிதம்பரம் கருத்து தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நீர்வளத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் நாளை முழு கொள்ளளவை எட்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணையிலிருந்து நீர் எப்போது வேண்டுமானாலும் திறக்கப்படும் என்பதால் மக்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கரையோர பகுதிகளிலிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்றும் பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் வரும் பதினெட்டாம் தேதி பொறியியல் முதலாம் ஆண்டு வகுப்புகள் தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் பொறியியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு ஆகஸ்ட் பதினோராம் தேதி முதல் வகுப்புகள் தொடங்கும் என்றும் ஆகஸ்ட் ஐந்து முதல் ஒன்பதாம் தேதி வரை அறிமுக வகுப்புகள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தில் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு உடற்கல்வியை கற்பிப்பதற்கான பாட புத்தகத்தை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இந்த புத்தகத்தில் மாணவர்களுக்கு உடற்கல்வியை எவ்வாறு பயிற்றுவிப்பது என்பது பற்றிய விளக்கங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. மாணவர்கள் மாநில, தேசிய மற்றும் சர்வதேச அளவில் நடத்தப்படும் விளையாட்டுப் போட்டிகளில் சிறந்து விளங்குவது குறித்தும் பல்வேறு ஆலோசனைகள் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. அரசு பேருந்துகள் பொதுமக்கள் வசதிக்கு ஏற்ப நவீனமயமாக்கப்பட்டுள்ளதுடன் தேவைக்கு ஏற்ப பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் ஐந்து புதிய பேருந்துகள் இயக்கத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்து பேசிய அவர், சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காகவும் எரிபொருள் சேமிப்பை கருத்தில் கொண்டும் இயற்கை எரிவாயு மூலம் இயங்கும் பேருந்துகள் சேவை தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக குவிந்து கிடக்கும் குரோமிய கழிவுகளை திமுக அரசு உடனடியாக அகற்ற வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை ராணிப்பேட்டை பகுதியில் மேற்கொண்டுள்ள அவர், குரோமியம் தயாரிக்கும் நிறுவனத்தால் பாதிப்புக்கு உள்ளான மக்களை சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இங்குள்ள குரோமிய உற்பத்தி நிறுவனம் மூடப்பட்ட நிலையில் அதன் உள்ளே டன் கணக்கில் கழிவுகள் தேங்கியுள்ளதாக கூறினார்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் வல்வில் ஓரி விழா அரசு விழாவாக இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதையொட்டி வாசலூர்பட்டி தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பறவைகள், பாண்டா கரடி உள்ளிட்ட சிற்பங்கள் மலர்களால் உருவாக்கப்பட்டிருந்தன. தோட்டக்கலைத்துறை சார்பில் மூலிகைகள் கண்காட்சியும் நடைபெற்றது. மேலும் பரதநாட்டியம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. இதை பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி மலையில் உள்ள பஞ்சலிங்க அருவியில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்ததால் அங்குள்ள கோவில் நடை அடைக்கப்பட்டது. தகுந்த பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததால் அசம்பாவிதங்கள் நிகழவில்லை. பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியில் காவல்துறையினர், வனத்துறையினர், தீயணைப்பு மீட்பு பணியினர் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது. காலையில் சூரிய உதயத்தை கண்டு ரசித்த அவர்கள் படகில் பயணம் செய்து விவேகானந்தர் பாறை, கண்ணாடி பாலம், திருவள்ளுவர் சிலை உள்ளிட்டவற்றை கண்டு ரசித்தனர். நீலகிரி மாவட்டம் கோடநாடு காட்சிமுனை பகுதியில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அங்கிருந்து பவானிசாகர் அணை, மாயாறு, மலை முகடுகள், அடர்ந்த வனப்பகுதிகள் உள்ளிட்டவற்றை அவர்கள் பார்வையிட்டனர். மேலும் குடும்பத்தினருடன் புகைப்படம் எடுத்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். சென்னை லயோலா கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் தினத்தையொட்டி பல்வேறு சிறப்பு விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் நீதிபதி R Sudhakar, DMK M P Wilson, grand master Viswanathan Anand, table tennis வீரர் சரத்கமல், திரைப்பட இயக்குநர்கள் கிருத்திகா உதயநிதி, காயத்ரி புஷ்கர், நடிகர் விஜய் ஆண்டனி உள்ளிட்டோர் இந்த விருதுகளை பெற்றுக் கொண்டனர். லயோலா கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். கட்டிட வரைபட ஒப்புதல் கட்டணம் அதிகரிக்கப்படவில்லை என்று மாநில நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். தீரன் சின்னமலையின் இருநூற்று இருபதாவது நினைவு தினத்தையொட்டி அரியலூர் மாவட்டம் ஓடாதிலையில் உள்ள நினைவு மணி மண்டபத்தில் மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய கட்டிடம் கட்டுவதற்கு ஒப்புதல் வழங்குவதில் இருபத்தி ஐந்து விதிமுறைகள் தளர்த்தப்பட்டுள்ளதாகவும் மூவாயிரத்து ஐநூறு சதுர அடி வரை கட்டிட திட்டத்திற்கு சுய சான்றளிப்பு அளிக்கப்படுவதன் மூலம் கடந்த ஒரு வருடமாக ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் பயனடைந்துள்ளதாக தெரிவித்தார். திருவண்ணாமலையில் உள்ள நான்கு மாட வீதிகளில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் செப்டம்பர் மாத இறுதியில் முடிவடையும் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். நவீன இயந்திரங்களை கொண்டு நடைபெறும் இந்த பணிகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நான்கு மாட வீதிகளிலும் முதல் கட்டமாக ஒரு கிலோமீட்டர் தூரம் கான்கிரீட் சாலை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாவது கட்டமாக ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரம் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.
திமுக ஆட்சியில் சேலம், கோவை, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என்று பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். ஈரோடு பவானி சாலையில் உள்ள தீரன் சின்னமலை நினைவு சின்னத்தில் மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாமக்கல் மாவட்டத்தில் ஏழை தொழிலாளர்களின் உடல் உறுப்புகள் கூட திருடப்படுவதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதுடன் இந்த செயலில் ஈடுபட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். திருப்பத்தூர் பகுதியில் உள்ள அரசு நிதியுதவி பெறும் பள்ளி விடுதியில் தங்கி படித்து வந்த பதினோராம் வகுப்பு மாணவர் முகிலன் பள்ளியில் இருந்த கிணற்றில் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டார். பூட்டப்பட்டிருந்த அந்த கிணற்றில் உடல் கிடந்ததால் மாணவர் உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி பெற்றோர் மற்றும் உறவினர்கள் திருப்பத்தூர் வாணியம்பாடி பிரதான சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரம் போராட்டம் நீடித்ததால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள காந்திநகர் கல்லேரி பகுதியில் சிலர் சட்டவிரோதமாக நாட்டு துப்பாக்கிகளை பதுக்கி வைத்திருப்பதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அந்த பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்ட அவர்கள் நாட்டு துப்பாக்கிகளை வைத்திருந்த நான்கு பேரை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் நாட்டு துப்பாக்கி தயாரிப்பில் ஈடுபட்ட அணைக்கட்டு ஏரியூர் பகுதியைச் சேர்ந்த தந்தை மகன் உட்பட மூவரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் இரண்டு நாட்டு துப்பாக்கிகள், தயாரிப்பு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ஆடிப்பெருக்கு தினத்தையொட்டி மக்கள் இன்று ஆறுகளை வணங்கி செழிப்புக்கும் விவசாயத்திற்கும் உறுதுணையாக இருக்கும் நதிகளுக்கு நன்றி செலுத்தினார்கள். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றில் ஆயிரக்கணக்கான மக்கள் புனித நீராடி கோவில்களில் தரிசனம் செய்தனர். ஆற்று கரையோர பகுதிகளில் கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கரையோர பகுதிகளில் தடுப்பு அமைக்கப்பட்டு வழிபாடு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள அம்மா மண்டபம் காவிரி ஆற்று படித்துறையில் காவிரி தாய்க்கு வழிபாடு நடத்தி புதுமண தம்பதியினர், பெண்கள், பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடினர். சிந்தாமணி ஓடத்துறை படித்துறை, ஐயாளம்மன் படித்துறை ஆகிய இடங்களிலும் ஆடிப்பெருக்கு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சேலம் சூரமங்கலம் அருகே உள்ள ஊற்று கிணற்றில் ஆடிப்பெருக்கு பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்ற ஏராளமான பொதுமக்கள் புனித நீராடி முனியப்ப சுவாமி, கருப்பண்ண சுவாமி, ஐயனாரப்பன் கோவில்களில் தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்கள் அக்னி கரகம், பூங்கரகம் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் பண்ணாரியம்மன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்றது. நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ததுடன் கோயில் முன்பு இருந்த குண்டத்தில் உப்பு மிளகு தூவி நேர்த்தி கடனை நிறைவேற்றினர். மதுரை அழகர் கோவிலில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு காலை முதலே பக்தர்கள் குவிந்தனர். அழகர் மலையில் உள்ள நூபுர கங்கையில் புனித நீராடிய பக்தர்கள் கள்ளழகர் கோவில், பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில்களில் தரிசனம் செய்தனர். விவசாய பணிகளை மேற்கொள்ளும் வகையில் நூபுர கங்கை தீர்த்தத்தை பக்தர்கள் எடுத்துச் சென்றனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். அண்மையில் திருமணம் செய்து கொண்ட பெண்கள் கணவர்கள் கையால் தாலி கயிற்றை மாற்றிக்கொண்டனர். கடற்கரை பகுதி, கோவில் வளாகத்தில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. அரியலூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் இந்த ஆண்டு அதிக அளவில் தண்ணீர் வரத்து உள்ள நிலையில் பொதுமக்கள் ஆற்றில் இறங்க அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் படித்துறை மற்றும் மணல் திட்டுகளில் அவர்கள் காப்பரிசி, பழங்கள் உள்ளிட்ட பொருட்களை வைத்து சூரிய பகவானை வணங்கி ஆடிப்பெருக்கை உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். புதுமண தம்பதிகள், பெண்கள் புது மஞ்சள் கயிற்றை கட்டிக்கொண்டனர். கரூர் மாவட்ட காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டதால் ஆடிப்பெருக்கு விழாவை ஒட்டி மாயனூர், நெரூர், வாங்கல், புகழூர், தவிட்டுப்பாளையம், கிருஷ்ணராயபுரம், லாலாப்பேட்டை, குளித்தலை உள்ளிட்ட பகுதிகளில் ஆற்றில் புனித நீராட மாவட்ட நிர்வாகம் தடை விதித்தது. இதனால் பெண்கள் முளைப்பாரி வைத்து வழிபாடு நடத்திய பின்னர் அவற்றை வாய்க்கால்களில் விட்டுச் சென்றனர். விவசாயிகள் தங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும் காவிரி அன்னைக்கு நன்றி செலுத்தினர். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு சீர்காழி அருகே உள்ள பூம்புகார் காவிரி சங்கமத்தில் நடைபெற்ற வழிபாட்டில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர். திருமணத்தின் போது அணிந்திருந்த மாலைகளை புதுமண தம்பதிகள் ஆற்றில் விட்டதுடன் புதிய மங்கள நாண் அணிந்து கொண்டனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் ஆடிப்பெருக்கையொட்டி குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டது. இதனால் ஏராளமான சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் புனித நீராடி வழிபாடு நடத்தினர். கிராம பகுதிகளை சேர்ந்த கோவில்களில் பயன்படுத்தப்படும் பூஜை பொருட்கள், விக்கிரகங்களை கொண்டு வந்து காவிரி ஆற்றில் தூய்மைப்படுத்தி பூஜை செய்து வழிபட்டனர். புதுமண தம்பதியினர் புத்தாடை அணிந்து அங்குள்ள காவிரி அம்மனை வழிபட்டனர். காவிரி கரையோர பகுதிகளில் காவல்துறையினர், தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர்.